ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அது ஒரு அறிவு சார்ந்த மக்களுடன் ஒரு உரையாடல், அதே போல் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய 75வது பிறந்த நாளை சேவை இரு வாரங்களாக கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே நமக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள புகழ்பெற்ற கோலாகலஸ் டிவியினுடைய சேனலினுடைய உரிமையாளரும் மூத்த பத்திரிகையாளருமான நமக்கெல்லாம் நிறைய விஷயங்களை எடுத்துக்கூற வருகை புரிந்துள்ள கோலாகலஸ் ஆ. சீனிவாசன்ஜி அவர்களை இந்த மாவட்டத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இவருடைய பேச்சை கேட்பதற்காகவே இங்கே வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் அவருடைய பேச்சை எப்படி கேட்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதே போல அந்த பேச்சை நானும் கேட்க வேண்டும் என்று ஆவலோடு இருப்பவன் நானும். அது அவர் நடத்தக்கூடிய அந்த சேனல்லையே எந்தவித ஒரு பயமும் தயக்கமும் இன்றி அவர் மனதில் பட்டதை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அழைப்பாளர் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ளார் என்றால் நமக்கெல்லாம் நிச்சயமாக மிக பெருமையாக உள்ளது. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகை புரிந்துள்ள நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர் ரகுராம் அவர்களுக்கும், புனிதா சிவா அவர்களுக்கும், வள்ளி பழனியப்பன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் ஒத்துழைத்தார்களோ உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் மாவட்டம் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய பிறந்த தினம். இந்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்கள் 1916ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்திருக்கிறார் இன்றைய தினம். ஸோ அவரோட நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேசத்தை சார்ந்ததாகவே இருந்திருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகளில், அது இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் அவங்களுடைய சுய லாபத்திற்காக மட்டுமே ஒரு கட்சியை நீக்கி அதே போல வாரிசு அரசியல் செய்தவர்கள் தான். ஆனால் அந்த காலத்திலேயே ஒரு தேசிய உணர்வோட இந்த மக்கள், நாட்டு மக்கள் பலன் பெற வேண்டும், இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று அன்றைய தினமே இந்த பாரதிய ஜனசங்கத்தை தோற்றுவித்து அதில் அவரும் ஒரு அங்கமாக இருந்தவர், தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்கள். அவருடைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அது விவசாயத்தை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், விவசாயத்தை முன்னேற்ற வேண்டும், விவசாயிகள் வளர வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோட அவருடைய ஈடுபாடு இருந்தது. அவர் விட்டு சென்ற பணியை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அதே போல ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீரை நம்முடன் இணைக்க வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்தை எல்லாம் நடத்தி காஷ்மீருக்கு சென்று அவர் திரும்பி வரும்போது அவர் அகால மரணம் அடைந்தார். அதே போல 1968ஆம் ஆண்டு நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்கள் அது ரயிலில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மர்மமான முறையில் மரணம் அடைந்திருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு இந்த காங்கிரஸ் கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது ஒரு மிக மோசமானது ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். ஸோ இது போல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம்.
இந்த விஷயங்களை நான் பேசுறதை விட நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் அவர்கள் பேசும்போது இன்னும் நல்லா விரிவாக எடுத்துரைப்பார். நம்மளுக்கெல்லாம் அந்த பேச்சை கேட்பதற்காக நாங்கள் எல்லோரும் ஆவலுடன் இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வளர்க பாரதம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் ambattur G.பாஸ்கர் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கக்கூடிய அன்பு சகோதரி புனிதா சிவா அவர்களே, நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதரி வள்ளி பழனியப்பன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் பிரகாஷ் அவர்களே, குமரன் அவர்களே, சத்யா அவர்களே, ராஜீவ் அவர்களே, தினேஷ் ராஜா அவர்களே, ரகுராம் அவர்களே, மு. மகேந்திரன் அவர்களே, எம். வினோத்குமார் அவர்களே, இன்னைக்கு நம்முடைய தீன்தயாள் உபாத்யாவுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு பாரத பிரதமர் அவருடைய பிறந்தநாள் 17லேருந்து அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி வரைக்கும் நம்ம எப்பவுமே அந்த சேவை வாரத்தை வருடந்தோறும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த கருத்தரங்கம். அதில் நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து அந்த விஷயத்தெல்லாம் அவங்க பேசுவாங்க. நாம் பொதுவான அரசியலை பேசுவோம். சத்யா சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி குறைச்சிட்டாங்க, அதனால் இந்த திராவிட முன்னேற்ற திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வேற என்ன இருக்குதுன்னு இந்த களவாளி பயல்களுக்கு ஜிஎஸ்டி இல்லை, நீங்கள் ஜிஎஸ்டி இல்லை, 0% வரியே இல்லடான்னு சொன்னா கூட ஏன்டா ஒரு 5% பொருள் வாங்கினா ஒரு 5% சேர்த்து கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடியவன் தான் அந்த களவாளி திருட்டு பயலுங்க. ஒன்றும் இல்லை, 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா 30,000 கோடி துறைமுக கப்பல் நிறுவனம் கட்டுவதிலே தமிழக அரசு முதலீடு செய்கிறது அப்படின்னா, அட களவாளி பயல மத்திய அரசாங்கத்தினுடைய கம்பெனி ரெண்டும் சேர்ந்து 30,000 கோடி தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணி மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். அதை எவ்வளவு தெளிவா பேசுறானுங்க பாருங்க களவாளிக்கு பிறந்த பயலுங்க. இவன் ஏதோ இவன் அப்பா வீட்டு சொத்தை போட்டு தமிழ்நாட்டில இருந்து முதலீடு பண்ணா மாதிரியே பேசுவானுங்க. அப்பேற்பட்ட களவாளி பயல்கள் தான் இவனுங்க. ஏன்னா நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவன் இது இருந்தாதான் அங்க பேப்பர் இருந்தாதான் புள்ளி வைப்பான், இல்லை எங்க வேணா புள்ளி வைப்பான் அவன். அப்படியேப்பட்ட களவாளிக்கு பிறந்த களவாளி பயலுங்க. அந்த களவாளி பயலுக்கு ஏத்த மாதிரி நாம மக்கள் கிட்ட விஷயங்களை எடுத்து சொல்லிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதும் சொல்லணும். ஜனங்களுக்கு புரிய மாட்டுது, குறிப்பா பெண்களுக்கு புரிய மாட்டுது. மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறானதுமே அப்படியே மதிமயங்கி போயிட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து மாசம் 3000 ரூபாய் பிக் பாக்கெட் அடிக்கிறான்.
2021க்கு முன்னாடி 2020 அவங்களுடைய இது மின் கட்டணம் இபி அட்டை எடுத்து பார்க்க சொல்லுங்க, என்ன கட்டியிருந்தாங்கன்னு. 200 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா, 1000 ரூபா கட்டியிருப்பான். இன்னைக்கு எடுத்து பார்க்க சொல்லுங்க, இந்த மாசம் எவ்வளவு கட்டுறான்னு. அவன் லட்சணம் தெரிஞ்சிடும். இந்த களவாளி பசங்களுடைய லட்சணத்தை அவங்க வீட்டில் இருக்கிற இபி கார்டு, நீ வேற எங்கும் போவாத, அமெரிக்காவுக்கு போவாத, ஜப்பானுக்கு போவாத, அவன் வீட்டில் இருக்கிற இபி கார்டு எடுத்து காட்டுங்க. அம்மா 2021 நீ ஏப்ரல் வரைக்கும் என்ன கட்டின, இப்போ எவ்வளோ கட்டுற, உன் வரி ரசீது ஏற்றுவா, உன் வீட்டுல இருந்தே ஏற்றுவா, வெளியெல்லாம் ஒன்றும் போவேனா, உன் வீட்டில் இருக்கிற வரி ரசீது ஏற்றுவா. 2021 மார்ச் ஏப்ரல் வரைக்கும் அந்த கோட்டா என்ன கட்டின, எவ்வளோ கட்டின, 85 ரூபா, 150 ரூபா, 225 ரூபா, 300 ரூபா அப்படி கட்டியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு கட்டுறாங்க, 3 மடங்கு 4 மடங்கு கட்டுறாங்க. இதை எடுத்து சொல்லுங்க ஜனங்க கிட்ட, அவங்களுக்கு புரியுற மாதிரி. அப்பதான் அவங்களுக்கு புரியும் இந்த களவாளி பயல்கள் எப்படி கொள்ளடிக்கிறானுங்க பின்பக்க வழியா அப்படின்றது மக்களுக்கு புரியும். மக்களுக்கு புரியுற மாதிரி விஷயத்த பேசுங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து குறைச்சதுனால எவ்வளவு பொருட்களுடைய விலை குறைகிறது என்பதை நாம சொல்லணும். எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் எவ்வளவு நாம குறைச்சிருக்கிறோம். ஜிஎஸ்டினாவே ஏதோ நாம வந்து வருவோம் வரி போட்டா மாதிரியும், சுதந்திரம் பெற்று இவனுங்க வரியே வாங்காத மாதிரியும் இப்பதான் வரி போட்டா மாதிரி பேசுறானுங்க. ஆனா உண்மையிலேயே அது வரப்பிரசாதம். இப்ப இல்ல, ஆரம்பத்துல ஜிஎஸ்டி கொண்டு வந்ததே வரப்பிரசாதம். இதான் தெரியல இவனுங்க களவாளி பயலுங்க காங்கிரஸ்காரன் எல்லாம் மறைமுகமா 4 விதமான வரியை வாங்கியிருந்தான். வேட்டு, சிஎஸ்டி, லோக்கல் டாக்ஸு எல்லாம் வாங்கியிருந்தான். ஆனா நம்ம எல்லாத்தையும் அங்கங்க கொள்ளடிக்க கூடாது எவனோ, ஒரே நேரடியா மக்களுக்கு தெளிவா தெரியணும். இன்னைக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடிய மக்களுக்கு தெரியும், தலைவலி இல்லாம சிவனேன்னு மாசமானா ஆன்லைன்லயே எல்லாத்தையும் முச்சிடுறான். யாரு? நேர்மையா வியாபாரம் பண்றவன் சந்தோஷப்படுறான். இந்த களவாளி வேலை பண்ணா பாருங்க, 10 ரூபா சம்பாதிச்சுட்டு 2 ரூபா தான் சம்பாதிச்சேன்னு கணக்கு காட்டியிருந்தானே களவாளி பயிலாம், அவனுக்கெல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அந்த களவாளித்தனத்தை பண்ண விட மாட்டோம் நாம. மக்கள் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி பணம் அந்த மக்களுக்கு மீண்டும் நேரடியாக நல்ல முறையில திரும்பி செல்லணும். அது அவங்களுக்கு மாத்திரமே பயன்படணும், எவனும் கொள்ளடிக்க கூடாது. இதான் நம்முடைய கொள்கை கோட்பாடு. அதை தான் நம்ம பிரதமர் செஞ்சிட்டு இருக்காரு. இது இந்த களவாளி பயலுக்கு பிடிக்காது. என்னடா இது, நம்ம இவ்வளவு நாளா நம்ம இஷ்டத்துக்கு கொள்ளை வச்சிருந்தோம், ஆனா இப்ப வந்து எல்லாத்தையும் நேரடியா மக்களுக்கு தெரிகிற மாதிரி விஷயத்த பண்ணிட்டாங்களே அப்படின்றது தான் இந்த களவாளி பயலுடைய பிரச்சனைய. இல்லைன்னா நீ தேர்வு வேணான்னு சொல்லுவானுங்களா களவாளிக்கு பிறந்த பயலுக.
நம்முடைய வீட்டு பிள்ளைகள் என்றதுன்னா ஆட்டோ ஓட்டுறவுடைய மகனும் செருப்பு தைக்கிறவுடைய மகனும் டாக்டர் அவரால யாரா காரணம்? நீட் தேர்வுடா, நீட் தேர்வு. கல்வாலி பயிரலா. அதுக்கு முன்னாடி எடுத்து பாரு, நீட் தேர்வு வந்ததுக்கு முன்னாடி எத்தனை ஏழை குடும்பத்துடைய பிள்ளைகள் டாக்டர் ஆகிறான்னு ஒரு லிஸ்ட் எனக்கு சொல்லுங்க. கல்வாலி பயலால ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம நீட் வந்த பிறகு எத்தனை ஏழை குடும்பத்துடைய சாதாரண மக்களுடைய குழந்தைகள் டாக்டர் ஆகிறாங்க லிஸ்ட் நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாலும் இந்த களவாளி பயலுக்கு ஆகாது. அது இவனுங்களுக்கு மருந்து கசாயம் மாதிரி. அதனால இவனுங்க இப்படிதான் இருப்பானுங்க. இவனுங்களுக்கு ஏத்த மாதிரி நாம அரசியல் செய்ய கத்துக்கொள்ள வேண்டும். சத்யா சொன்ன மாதிரி போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க, எந்தெந்த பொருட்களுடைய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துங்க, எந்தெந்த பொருட்களுடைய விலை எவ்வளவு கம்மியா இருக்குது, இந்த ஜிஎஸ்டி குறைப்புனால மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்றத நாம தான் சொல்லணும். மக்கள்கிட்ட நாம சொல்லலைன்னா அவங்களுக்கு புரியாது. இவனுங்க அப்பேற்பட்ட களவாளி பயலுங்க, எல்லாத்தையும் மூடி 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 மறைப்பானுங்க. எல்லாரும் பூசணிக்காவை சோத்துல மறைப்பான்னா இவன் யானையே சோத்துல மறைக்கக்கூடிய களவாளி பயலுங்க. அதனால ஒண்ணும் இல்லை, இப்ப இன்னைக்கு முதலீடுக்கு போனாராம். அதான் இபிஎஸ் சொல்றாரு, ஏண்டா ஏற்கனவே நடந்தது கம்பெனி ஸ்ரீபெரும்புத்தூர்ல, அதனுடைய விரிவாக்கம், அதுக்கு இவரு போய் அங்க வந்து முதலீடு வாங்கிட்டு வர்றாராம். இது எப்படி? நம்ம வீடு கட்டிட்டோம், ஒரு 3 வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல எலிவேஷன், அப்ப கையில பைசா இல்லைன்னு ஒரு எலிவேஷன் பண்றோம். உடனே எலிவேஷன் பண்ணணுமே வீடு கிரக பேசும் அப்படின்னு நோட்டீஸ் அடிச்சு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறானுங்களே, அது எப்படி இருக்கும்? வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு 4 வருஷத்துக்கு முன்னாடியே. ஒரு எலிவேஷன் பண்ணா என்ன பண்ணணும்? அதுக்கு இவர் வீடு கிரகப்பிரவேசம்னு இவர் போய் அங்க போய் முதலீடு வாங்குறாராம். அப்பேற்பட்ட களவாளி பயலுக இவனுங்க. இன்னைக்கு மக்கள் கிட்ட ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஆனா நாம அதை தெளிவா எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு. இவனுங்க எப்பேற்பட்ட களவாளிக, மக்களுக்கு எந்த விதமான நல்ல திட்டங்களையும் கொண்டு வரல. அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியில துவக்கப்பட்ட திட்டங்களை இன்னைக்கு இவன் ஓட்டிட்டு இருக்கான். முடிச்சு நம்முடைய திட்டங்கள் எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. மத்திய அரசாங்க திட்டம் எதுவா இருந்தாலும் இவங்க மேல ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. இப்ப சொல்றாங்களே, உங்களுடன் ஸ்டாலின், உங்களை நோக்கி ஸ்டாலின், உங்களோட ஓடிடுவேன் ஸ்டாலின் அப்படின்னு எல்லா திட்டங்களும். ஏன்னா எல்லாத்துக்கும் துறை இருக்குது. எல்லாம் செய்யறதுக்கு மக்களுக்கு தேவையான வரி கட்டுறதுல இருந்து, டாக்ஸ் போடுறதுல இருந்து, பட்டா கொடுக்கறதுல இருந்து, இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், எதுவா இருந்தாலும் அதுக்கு அலுவலகம் இருக்குது. அதை ஏன்டா அங்க இருந்து தூக்கின்னு வந்து ரோட்ல வச்சு பண்ற? அப்ப அங்க என்ன புடிங்கி நின்றீங்களா? அங்க என்ன புடிங்கி இருந்தீங்க இவ்வளவு நாளா, 4.5 வருஷமா?
முந்தா நேற்று அவங்க எம்பிங்களை உட்கார வச்சு ஒரு அறிவுரை பண்றாரு முதல்வர். என்னன்னு, இங்க பாருங்க, 4 நாள் நீங்கள் தொகுதியில் இருக்கணும், மக்களுக்கான சேவை செய்யணும். அங்கங்க நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின், ஓடி போன ஸ்டாலின், வந்த ஸ்டாலின் நிகழ்ச்சியில எல்லாம் போய் நீங்க மக்களுக்கு சேவை செய்யணுமா? ஏங்க எப்பங்க இதை அறிவுரை சொல்றது? எம்பி தேர்ந்தெடுத்து அவன் பார்லிமெண்ட்டுக்கு போக முன்னாடி உட்காந்து, டே புண்ணியவானுங்களா, அருகட்ட தமிழ்நாட்டு ஜனங்க நமக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிச்சு, இனியாவது திருந்துங்க, போய் ஒழுங்கா மக்களுக்கு சேவை செய்யுங்கடா 5 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல வந்து எல்லாம் முடிஞ்சு போற நேரத்துல ஊன்னு சங்கு ஊதுவாங்களா, அந்த நேரத்துல சொல்லுவாங்களா நல்லதை செய்டா அப்படின்னு? அந்த மாதிரி இப்ப சொல்றாரு. ஏன்னா தேர்தல் வருது இல்லையா, அதனால எம்பிங்களுக்கு அறிவுரை பண்றாரு, மக்களுக்கு சேவை செய்யுங்கடா, அதுதான் நம்முடைய வேலை அப்படின்னு. அப்பேற்பட்ட கலாலி பயலுங்க. அதனால அந்த கலாலி பயல்களை நோக்கி தான் நாம நம்முடைய 2026 தேர்தல் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஆயுதங்களை நாமளும் பயன்படுத்தணும். நாம ஆயுதம் இல்லாம நிராயுதபாணியா போனோம்னா அது வேலைக்காகாது. அதுக்கேற்ற மாதிரி ஆயுதங்களை நாம பயன்படுத்தி நம்முடைய திட்டங்களை மக்களுக்கு தெளிவா எடுத்து சொன்னோம்னா 2026 நமதே என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பொருளாதாரம் பத்தி பேசணும்னாலே நாங்க பெண்கள் தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மகளிர் குழு பொருளாதாரத்துல எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த MSME அப்படின்னு நமது மத்திய அரசால கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் ஒவ்வொரு மகளிர் குழுவும் அதை அனுபவித்து அந்த ஒண்ணு ஒண்ணும் அவங்கவுங்க குடும்பங்களை காப்பாற்றுற அளவுக்கு இப்போ திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பெருமையுடன் சொல்கிறேன். மத்திய அரசால் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் இப்பேற்பட்ட ஒரு மகளிர் குழு எத்தனை லட்சம் வேணா உனக்கு தரோம், நீ என்ன தொழில் வேணாலும் தொடங்கு. இன்னைக்கு வங்கிக்கு போனாலும் அவங்களுக்கு எல்லாமே ஒரு கடன் கொடுக்க ஒவ்வொரு வங்கியும் பெண்களுக்கு முதன்மையா ரெடியா இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான பாரதம், ஒரு வலிமையான பெண்கள் அப்படின்றது தான் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் மெய்க்கூற்று என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு MSMEலையும் எத்தனை வகையான தொழில்கள் சொல்லித்தராங்க. இங்க வந்திருக்க பெண்கள் நிறைய பேருக்கு தெரியும். உங்களுக்கு வெறும் கை தொழிலா இருந்தது, இப்போ நீங்க ஒரு தனியா ஒரு தொழிற்சாலை வைக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு வங்கி கடன் கண்டிப்பா வந்து கொடுக்குறாங்க. அதை எல்லாமே பயன்படுத்தி கொள்ள வேண்டியது யாரு? நம்மை போன்ற பெண்கள். நம்ம எல்லாரும் வீட்டிலேயே இருந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து நம்ம 4 சீரியல் பார்க்குற லேடிஸ் கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு நாட்டுக்காக நம்மை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறோம். நம்ம வீட்டில் எவ்வளோ உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கும், எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்?
என்னென்ன தொழில்கள்லாம் இருக்கு எம்எஸ்எம்இல, என்னென்னத்துக்கு கடன் தராங்க அப்படின்றத எல்லாத்தையுமே மக்களிடையே கொண்டு போய் நம்ம எல்லாரும் சேர்க்கணும். நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி எத்தனை வகையான திட்டங்களை பெண்களுக்கு கொடுக்கிறார், அது எல்லாமே கொண்டு போகணும். பெண்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கு. ஒரு ஒரு தொழில் செய்யறவங்களுக்கும் முத்ரா லோன் கொடுக்குறாங்க, எல்லாமே கிடைக்குது. இப்போ அதை நம்ம முறையா பயன்படுத்திக்க தவறி வந்துட்டு இருக்கோன்றது நான் சொல்றேன் நான். அதனால இளைஞர்களா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே உங்களுக்கான தொழில்களை தொடங்குங்கள். இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பயன்பெறக்கூடிய வகையில நமது அன்பு சகோதரி நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவ்வளோ அழகா பட்ஜெட் வந்து நமக்கு ஜிஎஸ்டியில எல்லாமே குறைச்சிருக்காங்க. இது ரொம்ப வந்து பாராட்டக்கூடியது. ஏன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சு இந்த திமுக எவ்வளோ பண்ணணுமோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஜிஎஸ்டி போட்டாங்க, ஜிஎஸ்டி போட்டாங்க, விலைவாசி ஏறிடுச்சு, இதால சாப்பிட முடியல, இதால தூங்க முடியல, இதால நடக்க முடியல. இனிமே நம்ம அப்பா குழு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த திரைப்பட குழு, அந்த விளம்பர குழு, அந்த திருட்டு திராவிட திமுக கட்சி குழு எதை சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாங்கன்றது எனக்கு உண்மையாலே வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நம்மை குறை சொல்ல இது ஒரே ஒண்ணுதான் இருக்கு அவங்க கிட்ட. இதுவும் வந்து குறை கிடையாது, அதை அவங்க அப்படி வந்து கொண்டு வராங்க. ஒரு கொரோனா காலத்திலயும் நம்ம நாட்டுல, நம்மளுடைய இந்திய நாட்டுல ஒரு கஷ்ட பொருளாதார சீரழிவு யாரும் பார்க்காததுக்கு காரணமே நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த வழிவகுத்த இந்த ஜிஎஸ்டி எல்லாமே தான் காரணம். அதுக்காக தான் இவ்வளவு நாள் இந்த ஜிஎஸ்டியை நமக்கு உயர்ந்திருந்தது. அதை வந்து மக்கள் கிட்ட போய் சொல்லாம இதே மற்ற நாடுகள், நம்மை சுற்றி இருக்கும் அவ்வளோ பெரிய பணக்கார நாடுகளே வந்து பொருளாதார சீரழிவை கண்டது. அது இல்ல நம்மை அருகே இருக்கும் இலங்கையா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப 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 பொருளாதாரத்துல கீழே போயிடுத்து. ஆனா அந்த வருஷங்களையும் நாம் கடந்து வந்தோம் என்றால் அதுக்கு காரணம் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மட்டுமே என்று நான் அடித்து சொல்வேன். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் இல்லாம எல்லா கஷ்டத்தையும் எல்லா கெட்ட பேரையும் அவங்க எடுத்துக்கிட்டு, எல்லா கஷ்டத்தையும் எல்லா கெட்ட பேரையும் எதிர்கட்சிகள் எவ்வளவு கேள்வி கேட்டாலும் அதுக்கெல்லாம் நின்னு இன்ன வரைக்கும் இத்தனை உயிர்கள் காக்கப்பட்டது எல்லாமே வந்து இந்த ஜிஎஸ்டி போட்டதுக்கான காரணம் எல்லாமே அதுதான். இப்போ நமக்காக நம்ம பொருளாதாரத்துல இன்னும் அதிகமா முன்னுக்கு வரணும் அப்படின்றதுல உங்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க? ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. நம்ம எல்லாரோட கடமை என்ன? எந்தெந்த ஜிஎஸ்டி எதுல குறைஞ்சிருக்கு அத போஸ்டர் அடிச்சு எல்லா இடத்துலயும் ஒட்டுங்க. எங்கங்க திமுக காரன் இருக்கானோ அவன் வீட்டு வாசல்ல ஒட்டுங்க. இனிமே என்ன பண்ணுவ, நீ என்ன சொல்லுவ, இனிமே நீ என்ன சொல்லி ஓட்டு கேட்ப. அதனால ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு மண்டல் தலைவர்களும், ஒவ்வொரு பிரிவு தலைவர்களும், ஒவ்வொரு அணி பிரிவு தலைவர்களும் எல்லாருமே இது ஒரு ஒருத்தரோட கடமை. கிளை தலைவர்கள் கூட செய்யலாம். போஸ்டர் போடுங்க, ஜிஎஸ்டி குறைச்சதுக்கு நன்றி தெரிவிச்சு போஸ்டர் போடுங்க. முதல்ல அந்த நன்றியை நம்ம போட்டாதான் இந்த மக்களுக்கு அந்த நன்றி தெரியும். இல்லைன்னா அதையும் என்ன பண்ணுவாங்க, இவங்க நாங்க தான் குறைச்சோன்னுவாங்க. ஏன்னா மக்களை முட்டாளாக்கியே வழி வந்தவங்க இந்த திமுக கட்சி. மக்களுக்கு எல்லாமே எடுத்து சொல்ல வேண்டிய காலம் இப்ப நம்ம கையில இருக்கு. ஆகையால் அனைவரும் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நாளும், நான் எப்பயோ சொல்றது இதேதான், நாளை நாளை என்ற நாட்களை தள்ளிக்கொண்டே போகாதீர்கள். இன்னைக்கு ஆரம்பிங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த விஷயம் எல்லாம் பண்ணிருக்கு எங்க பிஜேபி, இந்த விஷயம் எல்லாம் பண்ணிருக்காங்க எங்க மோடிஜி, உங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நீங்க இன்னையில இருந்தே கேட்க ஆரம்பிங்க. ஒரு குருவி ஒரு காக்கா கூட அதுக்கு தேவையான கூடு கட்ட ஒன்னொன்னா ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வந்துதான் சேர்க்கும். ஒரே டைம்ல எல்லாத்தையும் கொண்டு வந்து அதால சேர்க்க முடியாது. அது போலதான் நம்மளும் இருக்கணும். ஒரு காக்காவாகவோ ஒரு குருவியாகவோ நமக்கான வெற்றியை நம்ம ஒவ்வொரு நாளும் வகுத்து கொண்டே போக வேண்டும். நமது பயணம் வெற்றியை நோக்கியே இருக்க வேண்டும். யார் நம்மளை என்ன சொல்றாங்க, அவன் வீட்டு வாசல்ல தான் போஸ்டர் ஒட்டணும். என்ன கேட்டா அப்படிதான் செய்வேன் நானு. எந்த திமுக காரன் எந்த இடத்துல நம்மளை வந்து சொல்றானோ அவனுக்கு ஒரு சாட்டை அடியாக அவன் தெருவுல 10 போஸ்டர் ஒட்டுங்க, அது போதும். நம்ம வளர்றதுக்கு அது போதும். நம்ம எப்ப வந்து நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு நன்றி சொல்லி போஸ்டர் போடுறோமோ அப்பதான் நமக்கு ஒரு கட்சி உணர்வு இருக்கு. ஆகையால இந்த மீட்டிங் முடிஞ்சோம்ன எல்லாரும் உங்களுடைய பூத் வழியா சொல்றேன், ஜிஎஸ்டி குறைச்சதுக்கு நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் நம்ம நிதியமைச்சர் அன்பு சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து எல்லாரும் போஸ்டர் போடணும். போடுவீங்களா? எல்லாரும் போடுவீங்களா? இன்னும் சத்தம் வரல. எல்லாரும் போடுவீங்களா? கண்டிப்பா ஒரு ஒருத்தரும் போடணும். ஒரு ஒரு கிளை தலைவர் எப்ப போஸ்டர் போட ஆரம்பிக்கிறாங்களோ அப்பதான் நம்ம கட்சி வளருது, அப்பதான் நம்ம கட்சி வெற்றி அடையும். கிளை தலைவர் தானே நானு, வட்ட தலைவர் தானே நானு, அப்படி யாராவது இங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் ஒரு எறும்பு போல, ஒரு காகம் போல, ஒரு குருவி போல நமக்கு தேவையானதை இன்னையில இருந்து நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும்.
ஆகவே வருகின்ற 2026 யாருடன் கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல, என்னனாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாரும் முழு மூச்சா எந்த கோப தாபம் என்ன இருந்தாலும் என்ன கூப்பிடல, என்ன இந்த மீட்டிங்க்கு கூப்பிடல யாரும் சொல்லாதீங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்ல ஒரே ஒரு மெசேஜை பாக்குறீங்களா? உங்க குரூப்ல ஒரே ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பார்த்தீங்கன்னா போதும், அந்த மீட்டிங்க்கு நீங்க வந்து கண்டிப்பா உங்களுடைய அட்டண்டன்ஸ், உங்களுடைய வருகை பதிவை குறிக்கணும். அதுதான் உண்மையான கட்சி, அதுதான் உண்மையான நிர்வாகி. சரிங்களா? எல்லாருக்கும் அதை தான் சொல்லிக்கிறேன். என்னை கூப்பிடலன்ற ஒரு குரல் இனிமே வரக்கூடாது. நானும் வரேன் அப்படின்ற குரல் இனிமே வரணும். ஏன்னா ஒவ்வொரு மண்டல் தலைவருக்கும் எல்லாரையும் கூப்பிடணுன்றதுதான் எண்ணம். ஏதோ ஒரு சில நேரத்துல அவர் ஒரு பல பணி சுமையில மறந்துருக்கலாம், ஆகையால எனக்கு தகவல் வரல, எனக்கு தகவல் வரலன்னு தயவு செஞ்சு கிளையில இருந்து ஆரம்பிச்சு மாநிலம் வரைக்கும் நான் சொல்றேன், யாரும் இனிமே இந்த குற்றச்சாட்டை யார் மேலேயும் வைக்காதீங்க. எனக்கு உங்க எல்லார்கிட்டையும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரும் கட்சிக்காக மட்டும் உழையுங்கள், எந்த ஒரு தனி மனிதனுக்காகவும் உழைக்க தேவையில்லை. இன்னைக்கு இவங்களுக்காக நான் வேலை செஞ்சேன்னு யாருமே வேணாம். கட்சி தாமரை மலரச் செய்ய வேண்டும் 2026 என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.